வேதபுரி நாட்டு அரசர் விஜயவர்மன். இவர் மிகவும் இரக்க குணம் கொண்டவராய் இருந்தார். ஒரு நாள் இவருடைய அரண்மனைக்கு சீன தேசத்து அறிஞர் ஒருத்தர் வந்தாரு. அவரு ராஜாவுக்கு இரண்டு அழகான பஞ்சவர்ண கிளி குஞ்சுகளை பரிசா கொண்டு வந்திருந்தாரு. பஞ்சவர்ண கிளிகள் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படும். அதனால அரசரும் மிகவும் மகிழ்ச்சியா அந்த பரிசை வாங்கிக்கிட்டாரு. தன்னுடைய நாட்டுல இருக்கிற பறவை பயிற்சியாளர் ஒருவரை வரவழைச்சு இந்த கிளி குஞ்சுகளை சிறந்த முறையில பராமரிச்சு பறக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு கட்டளையிட்டாரு. சில மாதங்கள் கழித்து கிளிகளை பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்ட அரசர் பயிற்சியாளரை வரவழைச்சு கேட்டாரு. அவர் ஒரு கிளி நல்லா பறக்க கத்துக்கிட்டதாகவும் இன்னொரு கிளி அது அமர்ந்திருக்கிற மரக்கிளையை விட்டு நகர மறுக்கிறதாகவும் சொன்னாரு. உடனே அரசர் கால்நடை மருத்துவர்களையும் பறவையியல் நிபுணர்களையும் வர சொல்லி பாக்குறதுக்கு ஆணையிட்டாரு. அவங்களும் வந்து பார்த்துட்டு அந்த கிளிக்கு எந்த குறையும் இல்லைன்னும் அது ஆரோக்கியமா இருக்கிறதாகவும் ஏன் பறக்கலன்னு தெரியலன்னு சொன்னாங்க. அந்த கிளி பறக்காம ஒரே இடத்துல அமர்ந்திருக்கிறத பார்த்த அந்த அரசர் ரொம்பவே வருத்தப்பட்டாரு. உடனே அமைச்சரை கூப்பிட்டு கிராமங்கள்ல போய் பறவைகளை பத்தி தெரிஞ்ச விவசாயிங்க யாருக்கிட்டையாவது இதை பத்தி கேட்க சொல்லி சொன்னாரு. எப்படியாவது இன்னும் இரண்டே நாட்கள்ல இந்த கிளிய பறக்க வச்சே ஆகணும் அப்படின்னு ஆணையிட்டாரு. அமைச்சரும் அதுக்கான ஏற்பாடுகளை கவனிக்கிறதா சொல்லி கிளம்பி போயிட்டாரு. மறுநாள் காலையில அரண்மனை மாடத்துல வந்து நின்னு தோட்டத்தை பார்த்த அரசர் ரொம்பவே மகிழ்ந்து போனாரு. ஏன்னா மரக்கிளையில உட்கார்ந்து இருந்த அந்த கிளி மரத்தை சுத்தி சுத்தி பறந்துகிட்டு இருந்தது. உடனே அமைச்சரை கூப்பிட்டு, எப்படி இந்த அதிசயம் நடந்தது, இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டாரு. உடனே அமைச்சர் ஒரு வயசான விவசாயியை கூட்டிட்டு வந்து முன்னாடி நிறுத்தினாரு. அவரு சொன்னாரு, நான் தான் மகாராஜா அந்த பறவை உட்கார்ந்து இருக்கிற மரக்கிளைய கீழே வெட்டி போட்டுட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாரு. அந்த கிளிக்கு தேவையான உணவும் வசதியான இருப்பிடமும் இருந்ததுனால அதுக்கு பறக்கிறதுக்கான அவசியமே ஏற்படல. உணவையும் இருப்பிடத்தையும் தேட வேண்டிய சூழ்நிலை வரும்போது அது தானாகவே பறக்க ஆரம்பிச்சிடும்னு சொன்னாரு. அரசர் அவரோட புத்திசாலித்தனத்தை பாராட்டினதோட நிறைய பரிசும் கொடுத்தாரு. சில சமயங்கள்ல இறைவன் இந்த விவசாயி மாதிரி மரக்கிளைகளை வெட்டுறது கூட நம்ம உயர பறக்கணுங்கிறதுக்காக கூட இருக்கலாம். நம்மளும் பயம், தயக்கம் இது மாதிரியான மரக்கிளைகளை விட்டு எழுந்து பறந்தோம்னா உயர உயர பறக்கலாம்.